உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் வந்தது.
கேட்கிறோம். ரத்ன சுருக்கமாக பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட மகளிர் அணி இணை
நாட்டின் விடுதலைக்காகவும் செயல்படுவேன்.
செயல்படுவேன்.
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி,
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே என்ற சமத்துவ
மக்களிடையே என்ற சமத்துவ கொள்கையை முதல்வரும் நீங்கள்தான். மக்கள் விரும்புவது உங்கள் ஆட்சி.
தடை வந்து திமுக வந்து இளைஞர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன், ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
தவெகவினுடைய வெற்றிக்கும் பற்றிக்கும் மிச்சம் இருக்கிற வாழ்நாளை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கருதி கழகத்தில் என்னை நான் இணைத்துக் கொண்டேன். அறிஞர் பெருந்தகை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியதற்கு பிறகு நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலர் நெடுஞ்செழியனுக்கு கொடுத்த பொறுப்பு தான் இந்த கேம்பெயின் செக்ரட்டரி என்கிற பொறுப்பு. அண்ணாவின் தமிழகத்தை படைக்க விரும்புகிற தம்பி விஜய் எனக்கும் அண்ணாவை போல் இந்த பொறுப்பை நாஞ்சில் சம்பத்துக்கு இன்றைக்கு தந்திருக்கிறார். அவருக்கு மாம்பாக்கத்தில் இருந்தே நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிலத்திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஆலையரசர்கள், லைசன்ஸ்தாரர்கள், தேவாதேவிக்காரர்களை எதிர்த்து அந்த காங்கிரசிற்கு முடிவு கட்ட அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆரின் துணையோடு எழுபத்தி ஒன்றில் அதிகாரத்தை கைப்பற்றிய திமுக ஒரு குடும்ப அரசியலை நடத்த தொடங்கியதற்கு பிறகு சலித்துக் கொண்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு தமிழ்நாட்டில் வழிகண்டார். அண்ணாவை போலவும் மக்கள் திலகம் எம்ஜிஆரை போலவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கப் போகிற தலைவனாக நாட்டு மக்களின் கண்ணில் தெரிகிறார் எங்கள் தளபதி விஜய் என்பதை பதிவு செய்கிறேன். இன்றைக்கு அறிவாலயத்தில் இருந்து கொண்டு சொல்லுகிறார்கள், நேற்று வந்தவன் இன்றைக்கு முதலமைச்சர் ஆகலாமா என்று கேட்கிறார்கள்.
நேற்று வந்தவர் இன்று எப்படி சொல்வார்? இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலம் தமிழ்நாட்டில் சபிக்கப்பட்ட மக்கள் வாழுகிற ஊரில் பால் முட்டை ரொட்டி திட்டத்தை அமுல்படுத்திய தலைவன் விஜய். பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இரவு பள்ளிக்கூடத்தை நடத்தியவர் விஜய். ஊரகங்களிலே நூலகங்களை தொடங்கியவர் விஜய். தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்த பொழுது ஸ்டாலின் ஒரு கர்ச்சீப்பு கூட கொடுக்கவில்லை. ஆனால் அந்த மாணவியை அழைத்து வைர நெக்லஸ் கொடுத்த தலைவன் விஜய். மாணவிகளுக்கு தங்கத்தோடு கொடுத்த தலைவன் விஜய். நீ ஏதாவது கொடுத்திருக்கிறாயா? உங்களுக்கு வாங்க தெரியுமே தவிர கொடுத்து பழகி இருக்கிறீர்களா? கொடுத்தவர் விஜய். பெரியாரினுடைய சிலையிலே காவி வண்ணம் பூசுகிறார். பெரியாரை இந்த நாட்டில் திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்கிறார். பெரியார் உலகமான.